சுத்துது, பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ, ஐயோ, ஐயோ. என்னாச்சு? பேக்கில் பேக்கில் தள்ளி வந்தாச்சு. யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க. யார்? ஏழுமலையா? ராமகிருஷ்ணனா? வேறு யார்? தெரியலையே. என்னதான் பிரச்சனை தெரியலையே. நண்பர்கள் மெசேஜ் போடாமல் இருக்காங்களே, ஒருத்தர் ஆளே காணோம். ஆனால் லைக் மட்டும் ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கு. ஆனால் ஆளை யாரையும் காணலையே. மெசேஜ் காணல, யாரையும் காணல. லைக் மட்டும்தான் விழுகுது. சரியா போச்சு.
My channel Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. என்னாச்சு, மெசேஜ் வரலையா? நண்பர்கள் யாரும் மெசேஜ் பண்ணலையா? வாங்க நண்பர்களே, 12 பேர் இருக்கீங்க. My channel Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. நலமா தோழி? நலம். ஏன் இவ்வளோ லேட்டாக மெசேஜ் வருது ராமன்? லைவ் ஒழுங்காக தெரியுதா? ஒழுங்காக இருக்கா? நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் வந்து விழுகுதா? இது என்னன்னு தெரியலையே, இவ்வளோ லேட்டாகுது ஒரு மெசேஜ். நீங்கள் லைக் போட்டு எவ்வளோ நேரத்துக்கு இப்போ தான் மெசேஜ் வருதா? வீடியோ நல்லா தானே இருக்குது, சுற்றிட்டு இருக்கா? எதுவும் பார்த்து சொல்லுங்கள். சுத்துதா? நான் நலம், நீங்கள் நலமா ராமன்? நீங்கள் ஃபோன் பண்ணப்ப நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. என்னாச்சு, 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 என்னாச்சு? மெசேஜ் வரலையே, மெசேஜ் வரலையே. நண்பர்கள் வரீங்க, ஆனால் மெசேஜே காணும் ஒருத்தரிடமிருந்து. ஏன் என்னாச்சு தெரியவில்லை. 10 பேர் இருக்கீங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க. ராமன், மெசேஜ் லேட் ஆகுதா, வரமாட்டேங்குதா சொல்லுங்க. சுத்திட்டா இருக்கு. ஐயோ, 10 நிமிஷம் சுத்து, 10 நிமிஷம் சுத்திட்டே இருக்கா? நெட்டு கரெக்டாக தான் இருக்கு, அப்புறம் ஏன் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு வேறு வேலை இல்லாமா? ரெண்டு சிம்மிலே நெட்டு இருக்குது. ஒன்று இல்லைன்னா ஒன்றில் போட்டு வீடியோ போடுவேன். சுற்றிட்டே இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? வாயை மூடணும். வாயை மூடிட்டு தான் இருக்கேன். சுத்து சுத்தடு சுத்தடு. இப்பவும் சுற்றிட்டு தான் இருக்கா?
10 10 நிமிஷம் சுத்தவா செய்யுது. 3 ஜிபி உண்டு. 3 3 6 ஜிபி ஒரு நாளைக்கு உண்டு. அது எப்படி காலியாகும்? இப்போ நெட்டை மாற்றுவோம்.